நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டாச்சுன்னா அதை கடைபிடிக்க வேண்டியது அரசோட கடமை தானே. தங்களுக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பு வந்தால் அதை கொண்டாடுறதும், தங்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்தால் அதை விமர்சிக்கிறதும் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக திமுகவுக்கு ஒரு வழக்கமாக இருக்குது. இதன் மூலமாக இந்துக்கள் மனதை தொடர்ச்சியாக திமுக அரசு ஒவ்வொரு முறையும் திமுக அரசு வரும்போது இது தொடர்ச்சியாக நடக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இல்லை, இந்துக்கள் மனசெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இந்துக்கள் மனம் குளிரும் வகையில் தான் வழக்கமான இடத்தில் இங்க தீபம் ஏற்றப்பட்டது. சங்கிகள் மனசு என்ன ஆசைப்படுதுன்னா, வழக்கமான இடத்துல ஏற்றக்கூடாது, நான் விரும்புகிற இடத்துல ஏற்றணும். நாளைக்கு அவன் வீட்டு வாசல்ல ஏற்றணும்னு விரும்புவான், போய் ஏற்றிட முடியுமா? கோயில் போய் ஏற்றிட முடியுமா? நாளைக்கு வந்து சர்ச்சைக்குரிய ஒரு இடத்த சொல்லி அங்கே போய் ஏற்றணும்னு சொல்லுவான், போய் ஏற்றிட முடியுமா? அப்போ மரபு வழியாக வழிபாட்டு உரிமைப்படி எங்கே ஏற்றப்பட்டதோ அங்கே ஏற்றப்பட்டிருக்கு. அதனால இந்துக்கள் மனது அப்படிங்கிறது இதில் புண்படலை. ஏன் அப்படின்னா புண்பட்டு இருந்துச்சுன்னா மக்கள் வீதிக்கு வந்திருப்பாங்க. இன்னொன்று, Thirupparankundram த்தில் ஆள் கிடைக்காம தான் எழுமலையிலேருந்து கூப்பிட்டு வந்து ராமரகுமாரை வந்து பெட்டிஷன் போட சொல்றீங்க. அப்போ உள்ளூர்காரன் யாரும் கிடைக்கலங்கிறது தான் அதனுடைய செய்தி. நீங்க அங்கே வந்து ஒரு 30-40 சங்கிகள் வந்து கலவர நோக்கத்தோட உள்ள புகுந்து அடிக்கிறாங்க, பேரிகார்டு அடிக்கிறாங்க, காவல்துறையை மண்டையை உடைக்கிறாங்க, இதெல்லாம் நடக்குது. அங்கே சுற்றி இருந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னு அந்த வீடியோ விஷுவல்ஸை கவனிச்சிங்கன்னா தெரியும். அவன் அவன் வேலையை பார்த்தாங்க. கடைபாட்டி கடைபாட்டி ஏங்கிட்டு இருந்துச்சு. இவங்க வன்முறை அதிகமாயிடுமோங்கிற அச்சத்துல சில பேர் கடையை மூடிட்டு போனாங்களே தவிர இவர்களை ஒரு பொருட்டாவே மதிக்கல, ஒரு ஆளாவே இந்த சங்கிகள் அவர்கள் மதிக்கல. அடுத்தது வாங்க, இவங்க வந்து அந்த கலவரம் பண்ண காவி கூட்டத்தை கைது பண்றாங்க. கைது பண்ணி தடுப்பு காவலுக்காக வண்டியில் ஏத்துறாங்க. அங்க கூடி நின்ன மதுரை மக்கள் அவ்வளவு பேர் இந்து மக்கள் விசில் அடிச்சு கை தட்டி கொண்டாடி மகிழ்ந்தார்கள். தீபம் ஏத்தினப்ப கூட அவ்வளவு கொண்டாட்டம் கிடையாது. தீபம் ஏத்தினப்ப இல்லாத கொண்டாட்டம் நாலு சங்கியை தூக்கி உள்ள வைக்கும்போது வருது நம்ம நாட்டு மக்களுக்கு, மதுரை மக்களுக்கு. அடுத்த நாள் காலையில பெட்டிஷனர் போய் தேங்காய் உடைக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. அங்க நின்றுட்டு எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் கத்துங்க அப்படின்னு கூப்பிடும்போது ஒரு பாட்டி வந்து ஓரமா போயா அப்படின்னு சூண்டு இப்படி துரத்திட்டு போறாங்க. அப்ப இதுதான் அடிப்படை. இன்னைக்கு இதுதான் நமக்கு கடைசி வாய்ப்பு, வாங்க எல்லாம் கடையடைங்க அப்படின்னு இந்த அமைப்புகள் கொடுத்த கோரிக்கையை மதுரை மக்கள் தன்னுடைய கால் தூசி அளவு கூட மதிக்கல.